செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்காவுக்கு போனது தாவேக்காவுக்கு பிளஸ்ஸா இல்ல மைனஸா?
பிளஸ்னா நம்பர் வந்து ஒண்ணு கூடி இருக்கும், அவ்வளவுதான். பட் இது அதிமுக இருந்து இன்னும் சிலரும் அந்த பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி போகும்போது அது இன்னும் குழப்பத்தை உண்டாக்கும். ஏன்னா ஒரு சினிமா நடிகர் பின்னாடி ஒரு ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு நாலு பேர் வராங்க அப்படின்னு சொன்னா ரைட்டு, நாளைக்கு அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பாரு, நமக்கு ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். அப்ப இத்தனை நாளா வந்து கட்சிக்காக இதெல்லாம், மீன் கட்சின்னு சொல்ல முடியாது, நற்பணி மன்றத்துக்காக இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து சீனியர் அப்படின்ட்டு வெளியில இருந்து ஒருத்தர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு தான் அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க யார் எம்எல்ஏ. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காரு, அப்ப அவருக்கு செல்வாக்கு இருக்கின்ற பகுதிகள்னு சிலது இருக்கும். அங்கெல்லாம் வந்து எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பாரா, இல்ல இல்லைங்க இவர் வந்து நற்பணி மன்றத்துல அன்னில இருந்து இருக்காரு அதனால அவரு கொடுக்கலாம் அப்படின்னு வாரா. நிச்சயமா இந்த கிளாஷ் வரத்தான் செய்யும். இது ஒரு செங்கோட்டையன், இன்னும் இங்கேருந்து ஒரு நாலு பேர் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் அங்க கட்சியில மீன் I'm sorry மறுபடியும் மறுபடியும் நான் கட்சின்னு சொல்றேன், நற்பணி மன்றத்துல ரசிகர் மன்றத்துல இருக்கவங்களே வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, என்னங்க அது நமக்கெல்லாம் இல்ல, அங்கேருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி கொடுத்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது செங்கோட்டையன் அவர்களோட நின்றாலுமே இந்த ஒரு குழப்பம் வரத்தான் செய்யும். அவருடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கின்ற பகுதிகளில் நிச்சயமா அவருடைய தலையீடு இருக்கும். அவர் பார்த்து இவங்க தான் அவங்க தான் அப்படின்வாரு. அண்ட் பெரும்பாலும் அவர்கள் வந்து முன்னாள் அதிமுக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இப்ப கட்சிக்காரங்களாம் சாரி ரசிகர் மன்றக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, அதனால ஒரு பிளஸ் எட்டு அப்படின்னா மைனஸ் ஒன்பது மைனஸ் பத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் செங்கோட்டையன் போனதை பாக்குறேன்.